அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த வைகாசி அமாவாசை சோமவாரத்தில் வருகிறது. அதாவது திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையை தான் நாம் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது பல்வேறு வகைகள் பலன்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்களை அள்ளித்தரக்கூடிய வைகாசி அமாவாசை விரதத்தை நாம் எவ்வாறு மேற்கொள்ளணும், விரத வழிபாடுகளை எளிமையான முறையில் கடைபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் 14 வகையான திதிகள் வருதுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தவிர்த்து பிற திதிகள் 2 காலங்கள்லையும் வருது. அமாவாசை அப்படின்னு சொன்னால் பலருக்கும் வானத்தில் நிலவு இருக்காது, அன்றைக்கு இருட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்ல தோணும். ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை முன்னோர்களுக்கான நாளாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாளில் நாம் வீட்டில் மறைந்த முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா பல நன்மைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் திதி, தர்ப்பணம், தானம் செய்யறது, வீட்டில் முன்னோர்களுக்கு பிடித்தவற்றை படைச்சி வழிபடுவது ஆகியவை அமாவாசை நாளில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான நிலையில வைகாசி மாத அமாவாசையில கடைபிடிக்க வேண்டிய விரதத்தை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். வைகாசி அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 2025வது ஆண்டுக்கான வைகாசி மாத அமாவாசை மே 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுது. அன்றைய நாளில் முற்பகல் 11:31 மணிக்கு தொடங்கும் அமாவாசை திதியானது 2025 மே 27ஆம் தேதி காலை 9:09க்கு முடிவடையுது. திங்கட்கிழமை வர்றதுனால சிவபெருமானுக்குரிய விசேஷ தினமாகவும் இருக்கிறதுனால இந்த நாள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. விரதம் மேற்கொள்வது எப்படி? வைகாசி மாத அமாவாசையில் நாம் அமாவாசை விரதத்தை மேற்கொள்வது எப்படி, அதுவும் எளிமையான முறையில் அப்படின்னு பார்த்தோன்னா, வைகாசி மாத அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து வீட்டில் புனித நீராடணும். ஒருவேளை அருகில் நீர்நிலைகள் இருந்தால் அங்கே சென்றும் நாம் நீராடலாம். அதற்கு பிறகு இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீர்நிலைகளில் அதனை மேற்கொள்ளலாம். ஒருவேளை திதி அப்படி இல்லைன்னா தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க இந்த நாளில் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபடலாம். அதற்கு பிறகு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைத்து வைத்து விட்டால் போதுமானது. சாஸ்திரத்துல காகங்கள் நம்மளுடைய முன்னோர்களாக கருதப்பட்டு வருதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல ஈடுபட்டு வரவங்க, நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டவங்க இந்த வைகாசி அமாவாசை நாளில் பூசணிக்காய் வாங்கி திருஷ்டி கழிக்கலாம். மேலும் தர்ப்பணம் கொடுக்க நினைக்கிறவங்க மே 26ஆம் தேதி காலை 11:30 மணிக்குத்தான் அமாவாசை திதி வருது. அதை நினைத்து மே 27ஆம் தேதி காலையில் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யக்கூடாது. அமாவாசை என குறிப்பிட்டிருக்கக்கூடிய நாளில் காலை 6 மணியில இருந்து 12 மணிக்குள் நீங்கள் தர்ப்பணம் செய்து கொடுக்கலாம். முன்னோர்கள் வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அதீத அளவில் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வீட்டில் இறந்தவர்களினுடைய புகைப்படத்தை வைத்து அவர்களுக்கு முன்னால் வாழை இலை விரித்து அதில் பிடித்தமான உணவுப் பொருட்களை எல்லாம் படைத்து வழிபடலாம். இதன் மூலமாக முன்னோர்கள் திருப்தி அடைவாங்க அப்படிங்கிறது நம்பப்படுது. மேலும் நம்மளுடைய குலம் செழித்து வளரவும் குடும்பத்திற்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கவும் முன்னோர் வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபட்டால் நிம்மதியான சூழல், திருமண நிகழ்ச்சி, புத்திர பாக்கியம், வியாபாரத்தில் வளர்ச்சி, குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை, உடல் ஆரோக்கியம், சிறந்த பொருளாதார நிலை ஆகியவை ஏற்படும் அப்படிங்கிறத நம்பிக்கையாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை திருவிழா சித்திரை மாதம் விமர்சையாக நடந்து முடிஞ்சிருப்பது போல வைகாசி மாதத்தில் பல அம்மன் கோவில்கள்லையும் திருவிழாக்களும் உற்சவங்களும் நடைபெறுங்க. எல்லை தெய்வங்களாக வணங்கப்படக்கூடிய கோவில்களை காப்பு கட்டும் திருவிழாவும் திரௌபதி அம்மன், பிடாரி அம்மன், மாரியம்மன் கோவில்களில் திருவிழாவும் நடைபெறுவது வழக்கம். தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதமாக வருவது தான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் பெரிய பண்டிகைகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருவிழா தான் நினைவுக்கு வரும். வைகாசி மாதம் 12 ராசிகளில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் அம்பிகையை வணங்குவதற்குரிய மாதம். 2025 வைகாசி மாத பிறப்பு. வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள், விரத நாட்கள், முகூர்த்த நாட்கள் மற்றும் பண்டிகைகள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. இந்த விரத வழிபாடுகள் அப்படின்னு வரும்போது நாம் சில விஷயங்களை தவிர்ப்பது, சில விஷயங்களை நாம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வகையில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, வைகாசி மாதத்தில் வெயிலினுடைய தாக்கம் ஓரளவுக்கு குறைய துவங்கும் அப்படிங்கிறதுனால கத்திரி வெயிலும் முடியும் வரைக்கும் வெப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதிக அலைச்சல் மற்றும் உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை சில நாட்களுக்கு நாம் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தண்ணீரை இந்த காலகட்டத்தில் வீணாக்கக்கூடாது. தண்ணீர் தானம் செய்கிறது, எள் தானம் செய்கிறது, எள்ளு செய்த இனிப்புகளை தானம் செய்கிறது போன்றவை விஷ்ணுவின் அருளை பெற்றுத்தரும். விலங்குகளுக்கு பறவைகளுக்கு உணவு தண்ணீர் வைப்பது புண்ணியத்தை சேர்க்கும். வைகாசி மாதம் புதிய வாகனம் வாங்க மிகவும் உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தோன்னா சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாசையாக திகழ்கிறது. இந்த அமாவாசைக்கு அப்படின்னு தனி சிறப்பும் மகத்துவமும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் நாம் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடோடு சிவபெருமான் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம், குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு கிழமை அப்படிங்கிறதுனால அன்றைய கிழமையில நாம் விரத வழிபாடுகளை முன்னோர்களுக்கு மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிவபெருமானுக்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அதீத நன்மைகள் நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வைகாசி அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தோன்னா வைகாசி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை, அப்படி இல்லைன்னா குளக்கரை, மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர இயலாதவர்கள் அன்றைய தினம் தங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். தொழில் மற்றும் வியாபாரங்களை ஈடுபட்டிருக்கவங்க, நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் நலம் தேறுபவர்கள் வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி தங்களுடைய தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளும் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் நாம் தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் தந்து முன்னோர்களை வழிபடுறதுனால குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலை நீங்க பெறும், சுபிக்ஷங்கள் பெருகும், திருமண தடை, புத்திர பாக்கியமின்மை போன்ற குறைபாடுகள் நீங்க பெறும், தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கும் நிலை உண்டாகும், கடன் வறுமை நிலை இவை அனைத்துமே ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த எப்படி மற்ற அமாவாசைகளுக்கு இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலயபட்சம் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்வது போல் வைகாசி அமாவாசைக்கும் ஒரு தனிச்சிறப்பும் மகத்துவமும் இருக்கிறது. தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கிக்கவும் முன்னோர்களினுடைய அருளையும் தங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளையும் நீங்கள் முழுமையாக பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தவறாமல் இந்த அமாவாசை தினத்தை, வைகாசி அமாவாசை தினத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறலாம். அந்த தகவலோடு இன்றையக்கான பதிவை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.